வணக்கம், இது தமிழ்க்குரலின் சாதனை தமிழர்கள். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் இவர் தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் தனது பயணத்தை தொடங்கி அமெரிக்காவின் தலை சிறந்த முன்னணி இருதயவியல் நிபுணராக பரிணமித்து அதை தாண்டி தமிழ் மொழிக்காக உலகம் முழுக்க பல்வேறு முன்னணி அமைப்புகளில் நிறுவனங்களில் தமிழ் இருக்கைகள் ஆய்வு இருக்கைகளை அமைப்பதற்காக அமைத்திருக்கக்கூடிய அந்த பெரும் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர். சமீபத்தில் தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் மாமணி விருதையும் பெற்றிருக்கக்கூடிய பெருமகனார் மரியாதைக்குரிய மருத்துவர் டாக்டர் விஜய் ஜானகிராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா முதல்ல உங்களுடைய நேர பகிர்வுக்கு தமிழ் குரலின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் ஐயா.
வணக்கம்.
தமிழ்மாமணி விருது அப்படிங்கிற ஒரு விருது நீங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே வரக்கூடிய ஒரு மனிதர். புரவலராக இருக்கக்கூடிய பலர் அமைப்பாளர்களாக இருக்க மாட்டார்கள், அல்லது அதுக்கான அந்த அமைப்பு அப்படிங்கிறது பொருத்தமாக அமையிறதுங்கிறது பல நேரங்களில் வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் ஒரு அமைப்பாளராகவும் இருந்து அதை நிகழ்த்தி காட்டக்கூடிய இடத்துக்கும் நகர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு சமூகமாகவே நன்றி கடன் பெற்றிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தமிழ்மாமணி விருது அது குறித்த விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க ஐயா.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு. அயலகத் தமிழர் தினம் ஆண்டுதோறும் ஜனவரி பதினொன்று பன்னிரெண்டாம் நாள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசால் கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக அதில் நான் பங்கு கொண்டு ஒரு நாள் பேச்சு ஒரு சொற்பொழிவும் ஆற்றிக்கொண்டிருக்கிறேன் அவர்கள் கேட்டபடி. இந்த ஆண்டு அதுபோல் பதினொன்றாம் நாள் தமிழ்கல்வி வெளிநாடுகளில் அயல் நாடுகளில் எப்படி நடைபெறுகிறது என்பதையும் அதற்கு அமெரிக்காவின் பங்கு பற்றியும் ஒரு கருத்தரங்கம், அதில் பங்கு பெற்றேன். பத்தாம் தேதி என்று நினைக்கிறேன், ஒரு தமிழக அரசு உயர்நிலை அலுவலர் என்னை அழைத்து, ஐயா, தமிழக அரசு உங்களுக்கு பன்னிரெண்டாம் நாள் தமிழ் மாமணி விருது என்று ஒன்று கொடுக்கப் போகிறார்கள், அதற்கான சில விவரங்கள் எனக்கு தேவை என்று சொன்னார்கள். கேட்ட பேர் வாட்டவர் கேட்டதெல்லாம் பதில் சொல்லியாச்சு. பட் I was surprised, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. பட் சீஃப் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்கள்ல, தலைமை செயலகர், அவர் அன்னைக்கு பன்னெண்டாம் தேதி என்னை சந்தித்து, ஐயா, தமிழ்நாட்டில் முதல் முதலாக தமிழ் மாமணி விருது ஏற்படுத்தி இருக்கிறோம். This is the highest civilian order and Biggest award we wanted to give. அதுக்காக ஒரு அமைப்பு குழு அனுப்பிச்சிருந்தோம். அதில் ஏகமனதாக உங்கள் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் எங்களுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த விருது கொடுக்கறதுல மாண்புமிகு முதலமைச்சரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். இது உங்களுக்கு தகுந்தது என்று நினைக்கிறோம். இதுபோல் ஆண்டுதோறும் உங்களை பாரி வேறு யாராவது மிக தகுந்தவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது என்று பெரிய வார்த்தைகளால் என்னை பாராட்டினார். மகிழ்ச்சிக்குரியது. இதனால் இது விருது வரும் என்று நான் எந்த காரியமும் செய்ததில்லை. என்னுடைய தமிழ் பணியை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்காக ஒரு அங்கீகாரம் தமிழக அரசு கொடுத்திருக்கிறது என்பது எனக்கும் மகிழ்ச்சி. என்னோடு சேர்ந்து தமிழ் பணியில் பயணிக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அது ஒரு ஊக்குவிப்பான நிகழ்ச்சி என்று கருதுகிறேன்.
நிச்சயமாக ஒரு சமூகமாக உங்கள் அதாவது giving back to the society அப்படிங்கிற விஷயத்தை ஒரு விழுமியமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் நீண்ட தூரம் பயணிச்சுட்டு இருக்கீங்க. சமூகத்துக்கு நீங்கள் ஆற்றிய பணிக்காக அமெரிக்க அதிபர் அவர்களுடைய ஹானர் அப்படிங்கிறது, அந்த பிரசிடென்ஷியல் அவார்டும் கூட உங்களுக்கு அண்மையில் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல நினைவு கூற வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ உங்களுடைய க அதாவது கரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலும் உச்சத்தை தொட்டுக்கொண்டு இன்னொரு பக்கம் தமிழ் பணி அப்படிங்கிறதுலையும் இவ்வளவு தூரம் ஓடக்கூடிய அந்த இயங்கியலுக்கான காரணம் அல்லது அதை இயக்கக்கூடிய சக்தியாக எது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
தமிழ் தான் அந்த சக்தி. நான் பிழைப்புக்காக மருத்துவரானேன். ஆனால் தமிழ் என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. தமிழில் ஆர்வம் அதிகம், ஆனால் ஆற்றல் குறைவு. தமிழ் தனியாக படித்தும் பட்டம் வாங்காவிட்டாலும் தமிழ் பணி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய மேனாள் குறிக்கோள். அதற்கான வாய்ப்பு கிடைத்தபோது உலகளாவிய தமிழர்கள் உதவியோடும் என் நெருங்கிய நண்பர் அண்ணன் சம்பந்தம் அவர்களோடும் இணைந்து ஹார்வர்டில் தமிழிருக்கை அமைத்தது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக டொராண்டோ மாநகரில் தமிழ்துறை நிறுவ கனடியன் தமிழ் காங்கிரஸ் என்கிற அமைப்புடன் சேர்ந்து ஒப்பந்த கையொப்பமிட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் டொராண்டோவில் அதையும் செய்து முடித்தோம் என்பதை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் என்று நினைக்கிறேன். அதற்காக தமிழ்துறை தலைவராக சித்தார்த் மௌனகுரு என்பவர் அமர்த்தப்பட்டிருக்கிறார். அவருடைய பெற்றோர்கள் இருவரும் ஸ்ரீலங்காவில் தமிழ்துறையில் மிகவும் கோலோச்சி வருகிறவர்கள். சித்தார்த் அவர்கள் நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூரில் வேலை செய்து கொண்டிருந்தவர். இங்கு அவரை தேர்வு பெற்று அழைத்து வந்திருக்கிறார்கள். மிகவும் நல்ல மனிதர். அவரோடு சேர்ந்து நாங்கள் பயணித்து வருகிறோம். இப்பொழுது அதற்கான பணிகளை அவர் தொடர்ந்து ஆறு மாதமாக நடத்தி கொண்டு வருகிறார் என்பது மகிழ்வுக்குரிய விடயம்.
இப்போ ஹார்வர்டு, அதற்கு பிறகு டொரண்டோ அப்படின்னா அப்போ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதை குறியீடாக நிறுத்தணும், இல்லை இது போதும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு அந்த ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டிஸை நோக்கி அடுத்த பயணம் அடுத்த பயணம் அப்படின்னு அந்த இலக்குகள் விரிவடைந்து கொண்டே போகிறது. எல்லைகளை தாண்டி அதை ஒரு பணியாக நகர்த்துறீங்க அப்படிங்கிறது உள்ளபடியே
இது இது வந்து பயணம்னு சொன்னாலே பயணம் முடிவடைறதில்லை, பயணம் தொடர்கிறது. அதில் பல மைல்கல்கள். எங்களுடைய முதல் குறியீடு, அதாவது முதல் ஸ்டேஷன் இங்கே போகணும் அப்படிங்கிறோம்ல, அது ஹார்வர்ட். அதுதான் உலகத்திலே முதல் பல்கலைக்கழகம். அடுத்ததாக கனடிய நாட்டில் முதல் பல்கலைக்கழகம் என்பது யூனிவர்சிட்டி ஆஃப் டொராண்டோ. அங்கே மூன்று லட்சம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தமிழ்துறை இல்லாமல் அது சரியாக தோணவில்லை. எனவே அதற்காக அதை செய்து முடித்தோம். அதற்கு அடுத்தபடியாக யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா பெர்க்லியில் ஏற்கனவே தமிழ்துறை இருபத்தைந்து ஆண்டுகளாக நன்றாக பங்கு பெற்று வருகிறது, பணியாற்றி வருகிறது. இருப்பினும் இரண்டாவது விரிவுரையாடலை நிதி குறைவு காரணமாக அகற்றி விடுவோம் என்றார்கள். எங்களுக்கு அழைப்பு வந்தபோது அதில் ஈடுபட்டு அதற்காக நாங்கள் ஒரு மில்லியன் டாலர் கொடுத்தால் போதும் என்றார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, அந்த துறையின் பெயரை ஒரு பெரும் தமிழறிஞர் பெயரில் சூட்ட வேண்டும் என்று வேண்டினோம். ஆறு மாத காலம் அதற்காக ஆய்வு செய்துவிட்டு நாங்கள் அணிவித்திருந்த Arignar Anna endowed Tamil studies at University of California பெர்க்லியை ஒப்புக்கொண்டார்கள். அதற்காக நிதி திரட்டி பெரும்பாலும் முடித்து விட்டோம். இன்னும் சில மாதங்களில் முடித்து விடுவோம் என்று நினைக்கிறேன். தமிழக அரசும் அதற்கு உதவி செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பெயரால் ஒரு என்டவுடு தமிழ் ஸ்டடீஸ்க்கான இருக்கை அது யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் அப்படின்னும் பொழுது உள்ளபடியே அவருடைய வீச்சு அப்படிங்கிறது இங்கே தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அதாவது தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடியவர்களோடான இந்த கனெக்ட் அப்படிங்கிறது தொழில்நுட்பத்தின் ரீதியாகவும் அடுத்த கட்டத்துக்கு இப்போ நகர்ந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்குங்களா?
கலிஃபோர்னியாவில். அது உண்மை. அதை விட தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவரே அறிஞர் அண்ணா அவர்கள். அவருக்காக தமிழ்நாடு பூரா பல நினைவு சின்னங்கள் இருக்கிறது. இருப்பினும் அமெரிக்காவில் இருபத்தையாயிரம் பிள்ளைகள் தமிழ் படித்து கொண்டிருக்கிறார்கள் பள்ளிகளில். அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். எனவே அவருடைய பெயரை அவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்தில் நிறுவினால் அவர் யார் என்கிறது அனைவருக்கும் புரிய வரும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு அது தெரியாமல் போய்விடக்கூடாது. தமிழுக்காக அவர் செய்தது மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என்று மாற்றியவர். அதை விட ஒரு பெரிய செயல் தமிழுக்கு யாரும் செய்ய முடியாது. அதனால் தான் அவருடைய பெயர். அது வேறு அந்த அரசியலும் இல்லை இதில்.
ஏன்னா இது தமிழ்நாடு என்கிற பெயர் வருவதற்கான ஒரு நீண்ட போராட்டம் அப்படிங்கிறதும் அதற்கு பின்னால் இருக்கிறது.
உண்மை.
கடத்தி இருக்கக்கூடியது இங்கே வந்து எல்லாரையும் வளர்ச்சி என்பதை சமப்படுத்தி பரவலாக்குதல் அப்படிங்கிறதுல அந்த பங்கு, அதாவது ஒரு சமூகமாக எழுந்து நிற்பதற்கான அந்த அரசியலினுடைய வேர் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவருடைய மொழியியல் சார்ந்த விஷயங்களையும் கூட நம்ம சாதாரணமாக அரசியல் பணியை விடவும் இன்னும் கூர்மையாக பயணப்பட்டவர்.
ஏற்படுத்தி கொடுத்தவர் ஏற்படுத்தி கொடுத்தவர் அறிஞர் அண்ணா. அதிக உண்மை உண்மை உண்மை.
தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி அதற்கான விஷயங்கள் அப்படிங்கிறது. இப்போ பிரசிடென்ஷியல் அவார்டு அப்படிங்கிறது துறை சார்ந்து மிக நீண்ட காலம் சமூகத்துக்கான விஷயங்களை செய்தவர்களுக்கான ஒரு மதிப்பாக, பெருமதிப்பாக அவங்க அங்கீகாரத்திற்கு அரசு தலைவணங்கக்கூடிய இடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய விஷயம். பிரசிடென்ஷியல் அவார்டுக்கான அந்த விஷயங்கள், அதை கிடைத்த அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? அதை ரிசீவ் பண்ணும்பொழுது நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க ஐயா?
அதுவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய திகைப்பூட்டும் விடயம். April two thousand twenty four or twenty three இன்னும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அழைப்பு வந்தது எனக்கு. பிரசிடென்ட் பைடன், அமெரிக்க அதிபர் அவர்கள் ஆண்டுதோறும் பல துறைகளில் தன்னுடைய வேலையை தவிர வாலண்டியர் சர்வீஸ், தன்னார்வலர்களால் செயல்பட்டு சமூகத்திற்கு பணியாற்றுபவர்களை ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு அவார்டு கொடுக்குறாரு. அது எனக்கு கொடுக்கப்பட்டது. சில தமிழர்கள் அது வாங்கி இருக்கிறார்கள், நான் மட்டும்தான் சொல்ல முடியாது. இருப்பினும் இது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. இதுவும் ஒரு ஊக்குவிக்கும் ஒரு தருணமாக நான் அதை எடுத்துக்கொண்டேன்.
ஒரு நிச்சயமான அந்த ஊக்கியாக இருந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடியதில் கூடுதல் பொறுப்பும் அப்படிங்கிறது அந்த இடத்துல கூடுது
ஆமாம் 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 அதனுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கிறது.
இருக்கிறது. இப்போ இங்கே அயலகத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த வயது கூடிய வைப்ரண்ட்டோடு அவங்க நிச்சயமாக இருப்பார்கள். அவங்க கிட்ட மொழி சார்ந்த விஷயங்களை கடத்துவது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பணியாக, பெரும் பணியாக இருக்குது? அதில் என்னென்ன மாதிரியான நிலைகளை இப்போ நகர் நோக்கி அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களாக நகர்ந்துட்டு இருக்கீங்க ஐயா?
அதில் எனக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதாக நான் சொல்லி பெருமைப்படுவது தவறு. ஏனெனில் அமெரிக்காவில் இரண்டு பெரும் இயக்கங்கள், கலிஃபோர்னியா தமிழ் அகாடமி என்று ஒன்றை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கி ஒரு பெண்மணி அவர்கள், வெற்றி செல்வி ராசமாணிக்கம் என்பது பெயர், அவர்கள் இப்பொழுது கலிஃபோர்னியா தாண்டி பல நாடுகளில் பரவிவிட்டார்கள். உதாரணமாக அமெரிக்காவுக்கு அடுத்தது England, Ireland, Dubai, New Zealand, Malaysia, Singapore, South Africa. அதனால் அவங்க பேரையே இன்டர்நேஷ்னல் தமிழ் அகாடமி என்று மாற்றிவிட்டார்கள்.
கண்டங்களை நோக்கி அந்த விஸ்தீரணம் பரவல்.
ஆமாம், அங்கே அவங்கள்ட்ட பதினெட்டாயிரத்து அறநூறு பேர் கடைசி புள்ளி வரும்படி போன வாரம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தபோது கேள்விப்பட்டேன், படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எழுத படிக்க அழகாக தமிழ் பயிற்சி பெற்றவர்கள். இவர்களெல்லாம் அவர்களுடைய ஆங்கிலமோ அல்லது அந்தந்த நாட்டு மொழிகளையோ கற்றுக்கொண்டிருக்கிறவர்கள். இது இரண்டாவது மொழியாக கற்கிறார்கள். இதில் என்ன பெரிய ஒரு வியப்பு என்றால், அமெரிக்காவில் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறது ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அது ஒன்றும் அவ்வளவு கடினமான வேலை இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவில் ஐந்து ஆறு தலைமுறைகள், அவர்களுக்கு பெற்றோர்களுக்கும் தமிழ் தெரியாது, இவர்களுக்கும் தமிழ் தெரியாது. அங்கு அவர்கள் ஆர்வம் காட்டும்போது இவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதற்கென்று ஒரு தனி யுக்தியை அவர்கள் கையாண்டு கொண்டு வருகிறார்கள். அதுக்கு ப்ராக்ரெசிவ் எஜுகேட்டிவ் மெத்தட்னு இப்போ ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தினாங்க, தமிழ் ஆசிரியர்கள் மாநாடுன்னு. அதில் சிங்கப்பூர்லேருந்து பல பேர் வந்திருந்தாங்க, மலேசியா, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்லாம் வச்சு ஸோ அந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அது நல்ல வியப்பூட்டுகிற அளவுக்கு, மனநிறைவு கொடுக்குற அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஒரு புதிய வகையிலான கற்பித்தல் யுக்தி அப்படிங்கிறது சர்வதேச அளவில் அந்த பரிமாற்றமாக
அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியாது அந்த மாதிரி. அதே சமயத்தில் அமெரிக்காவில் இன்னொரு பெரிய தமிழ் இயக்கம் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம் இருக்குது. அது ஒரு பத்தாயிரம் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தேர்ச்சி பெற்ற அதனுடைய சர்டிஃபிகேட்ஸுங்கிறோம்ல, சான்றிதழ்கள்லாம் வர்ச்சுவல் யூனிவர்சிட்டி இங்கே தமிழ்நாட்டிலேருந்து அவங்க அதை சரிப்படுத்தி சூப்பர்வைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஆகக்கூடிய அமெரிக்காவில் எனக்கு தெரிந்து பத்தும் பத்து பன்னெண்டு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் பிள்ளைகள் தமிழ் படித்து கொண்டிருக்கிறார்கள். வயது ஒம்பது பத்து வயதுக்கு மேலே பதினாறு பதினேழு வயது வரைக்கும் படித்து கொண்டிருக்கிறார்கள். எழுத படிக்க தெரிந்தவர்கள் நல்ல திருக்குறளையும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முதன் முதலாக கலிஃபோர்னியா தமிழ் அகாடமியிலிருந்து தான் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களாகவே திருக்குறளை சேர்த்து இசையமைத்து அதை மிகவும் பிரபலமாக்கி விட்டார்கள். அந்த இங்கிலீஷ் இது சினிமா டியூன் மாதிரி போட்டு அதை கேட்கவே ரொம்ப நல்லாயிருக்கும், திருக்குறள் இவ்வளவு நல்லா இருக்கான்னு அது மாதிரி பண்ணி வீடியோலாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகள் நம்ம பிள்ளைகள் செஞ்சிகிட்டு இருக்காங்க, மகிழ்ச்சிக்குரியது.
அது ஒரு இயல் வடிவத்தை இசை வடிவமாக்கி அதை அடுத்த கட்டத்துக்கு நிகழ்த்து கலையாக கூட கொண்டு போகக்கூடிய அளவுக்கான அந்த கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது உள்ளபடியே மிக நிச்சயமாக
அது நிறைய இருக்குது, பிள்ளைகளுக்கு நிறைய இருக்குது. அதை போற்றவும் வேண்டும், அதை வளர்க்கவும் வேண்டும்.
வேண்டும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு நீங்கள் அவங்களுக்கான அந்த ஒரு கிரன்ச்சான விஷயங்களை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தாண்டி இது எல்லாவற்றுக்குள்ளும் எல்லா விதமான வடிவத்தையும் எடுக்கக்கூடிய தன்மை, வல்லமை நம்முடைய தமிழுக்கான அந்த தொன்மையும் தொடர்ச்சியும் அப்படிங்கிற இடத்தை நம்ம உள்ளபடியே மிக நிச்சயமாக தலைவணங்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் பார்க்கணும். இப்போ கலை வடிவமாக நம்முடைய மொழியை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற விஷயங்களிலும் அங்கே என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குங்க ஐயா?
ஃபெட்னான்னு ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ் சங்கம் நார்த் அமெரிக்கா, அங்கே வந்து பறை இசையை ரொம்ப பரப்பி பல வகுப்புகள் நடத்துகிறாங்க. அது தவிர இசைக்கு தனித்தனியாக சில இடங்களில் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போது ஆன்லைனில் தமிழ்நாட்டிலேருந்தே சில பேர் கற்றுக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அதை தவிர அதில் எனக்கு ஈடுபாடுகளோ நெருங்கிய தொடர்போ இல்லை. அதற்கான விவரங்கள் வேறு யாராவது தான் கொடுக்கணும். பட் நடந்து கொண்டிருக்கு, அது எனக்கு தெரிந்த விவரம்.
அது கண் அதாவது நிகழ்த்து கலைகளாக பல வடிவங்களான மண் சார்ந்த கலை வடிவங்கள் அப்படிங்கிறதும் கூட பரிமாற்றங்களாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நீண்ட உரையாடல்.
ஆ இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆமாம்.
உங்களுடைய அடுத்தடுத்த பயணங்கள், இந்த நெடும் பயணம் அப்படிங்கிறதுல இடையில ஒரு சின்ன உரையாடலுக்கு நேரம் பகிர்ந்து இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கும் தமிழ் குரலோடு இணைந்தமைக்கும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் உங்களுக்கு நாங்கள் உரித்தாகுகிறோம். இந்த பயணத்தில் கூட இணைந்து இந்த விஷயங்களை ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிற முறையில் பல விஷயங்கள் அடுத்தடுத்த நிலைகளிலும் செய்ய வேண்டும் என்கிற எங்களுடைய விருப்பத்தையும் அவாவையும் வெளிப்படுத்தி உங்களுக்கு எங்களுடைய அன்பும் நன்றியும் ஐயா.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம், நன்றியும் கூட. இந்த விவரத்தை நீங்கள் வெளியில் எடுத்துக்கிட்டு போய் பரப்புனா மிகவும் மகிழ்ச்சிக்குரியது, தேவையாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.